ஏதோ ஒரு மூலையில் ஒரு வண்ணத்துப் பூச்சி தன் சிறகை விரித்து அடிக்கும்போது அது ஒரு புயலுக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதுபோலவே ஒரு சிறிய தீப்பொறியும் ஒரு பெரிய காட்டுத் தீயை ஏற்படுத்தும். நம் வாழ்க்கையில் எடுக்கும் சில சிறிய முடிவுகள் கூட பெரிய பிரச்சனைகளுக்கு அல்லது பெரிய வாய்ப்புகளுக்கு காரணமாக இருக்கும். சில முடிவுகள் பல பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் அமையலாம். நம் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நினைத்து வருந்துவதற்கு பதிலாக அதற்கான தீர்வை கண்டுபிடிப்பதே நம் எண்ணமாக இருக்க வேண்டும். இதை விளக்க ஒரு சிறிய கதை சொல்கிறேன். என்னுடைய நண்பர் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் வேலை விஷயமாக கோயம்புத்தூர் செல்ல வேண்டியிருந்தது. அவர் தொடர் வண்டியில் ஏறி தூங்கிவிட்டார். ஆனால் அந்த தொடர் வண்டி கேரளாவுக்கு சென்று சேர்ந்து விட்டது. அவர் தெரியாமல் கேரளாவில் இறங்கி மிகவும் கஷ்டப்பட்டார். நாளைக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, நாம் தெரியாமல் கேரளாவில் வந்து இறங்கிவிட்டோமே பூர் என்று வருந்தினார். பிறகு கேரளா பஸ் ஸ்டாண்டில் இருந்து தன் நண்பருக்கு போன் செய்து நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னார். அப்போது கேரளாவில் லாட்டரி விற்பனை நடந்து கொண்டிருந்தது. அவர் சும்மா ஒரு யோசனையாக ஒரு லாட்டரி சீட்டை வாங்கி வைத்துக் கொண்டார். பிறகு கேரளாவில் இருந்து கோயம்புத்தூர் வந்து தன் வேலையை முடித்துக்கொண்டு தன் ஊருக்கு திரும்பினார். சில நாட்களுக்கு பிறகு அவர் என்னிடம் வந்து புலம்பினார். என் லைஃப் ரொம்ப கஷ்டமாக போய்விட்டது. கோயம்புத்தூருக்கு போக வேண்டியதற்கு பதிலாக கேரளாவுக்கு போய்விட்டேன். கோயம்புத்தூரில் எனக்கு முக்கியமான வேலை இருந்தது. இதனால் எனக்கு 10,000 ரூபாய் நஷ்டமாகிவிட்டது. என்ன செய்வதென்றே புரியவில்லை என்று சொன்னார். நான் அவரை ஆறுதல் செய்தேன். பரவாயில்லை நண்பரே, இதற்கெல்லாம் கவலைப்படாதீர்கள், எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடக்கிறது என்று சொன்னேன். அவர் தன் வேலையை தொடர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு திடீரென்று ஒரு நாள் அவர் என்னை கூப்பிட்டு, நண்பா, எனக்கு 50 லட்சம் ரூபாய் லாட்டரி அடித்துவிட்டது என்று சொன்னார். நான் அவரை பாராட்டினேன். எப்படி நண்பா இது நடந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், நான் கோயம்புத்தூர் போக வேண்டியதற்கு பதிலாக தூங்கிவிட்டதால் கேரளாவில் இறங்கினேன். அப்போது எதிர்பாராமல் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினேன். அதுதான் இப்போது 50 லட்சம் ரூபாய் பரிசாக வந்துவிட்டது. அப்போதுதான் நான் உணர்ந்தேன், வாழ்க்கையில் நாம் எதிர்பாராத சில தருணங்கள் நமக்கு பெரிய பரிசுகளை அளிக்கும். நாம் எடுக்கும் சில முடிவுகள் நம்மை கோடீஸ்வரனாக்கும் அளவுக்கு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். நம் வாழ்க்கையில் எடுக்கும் சரியான முடிவுகள் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும்.